Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஏப்ரல் 22ஆம் தேதி அமைச்சர் PTRஐ மையமாக வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள் மீண்டும் விவாதங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. உச்சகட்டமாக முதலமைச்சர் ஸ்டாலினே அவருடைய தாத்தா, அதாவது PTRுடைய தாத்தா PT ராஜனின் அவரை பற்றிய புத்தக வெளியீட்டு விழாவில் இன்றைக்கு அமைச்சர் PTRக்கு வெளிப்படையாக தன்னுடைய அதிருப்தியை அறிவுரையாக வழங்கியிருக்கிறார். இதனுடைய பின்னணி, இதற்கு அப்புறம் இந்த விவகாரத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பது பற்றியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள் கூட்டம் இன்றைக்கு நடந்திருக்கிறது, அங்கே என்ன நடந்தது என்பது பற்றியும், மதிமுகவுக்குள் மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் ஏப்ரல் 20ஆம் தேதி செய்து வைக்கப்பட்ட அந்த சமாதானம் எப்படி இருக்கிறது என்பது பற்றிய மூன்று விஷயங்களை இன்றைய Digital Thinnaiயிலே நாம் பார்ப்போம். முதலில் இப்போதைய ஐடி அமைச்சர் PTR அவர் மீண்டும் விவாதத்துக்கு உள்ளாகி இருக்கிறார். நேற்று ஏப்ரல் 21ஆம் தேதி சட்டமன்றத்தில் அவர் உறுப்பினர் பொன் ஜெயசீலன் அவருடைய கேள்விக்கு பதில் சொல்லும்போது, அதாவது அவர் என்ன ஒரு கேள்வியை கேட்டார், எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வேலை வாய்ப்பினை உருவாக்கி தருவதற்கான எந்த நிறுவனங்களும் இல்லை, எனவே சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை அமைத்து தருவதற்கு அரசு முன்வருமா என்று கேள்வி நேரத்தில் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் கேள்வி கேட்கிறார். அதற்கு ஐடி துறை அமைச்சர் PTR அவர் சொல்ற பதில், இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் உள்ள சிக்கல்களை கூறியிருக்கிறேன். ஆமாம், மார்ச் 25ஆம் தேதியும் சட்டமன்றத்தில் இதே போன்ற ஒரு பதிலை அமைச்சர் PTR சொல்லியிருக்கிறார். அதை பிறகு பார்ப்போம். அவர் சொல்றாரு, நிதி மிகவும் குறைவாக என் துறைக்கு ஒதுக்கப்படுகிறது, மற்ற மாநிலங்களைப் போல அனைத்து ஐடி பூங்காக்களும் என்னுடைய துறையின் கீழ் இல்லை, மேலும் ஒரு சிறிய பங்கான எல்காட் மட்டும்தான் எங்கிட்ட இருக்கு, மீதி இருக்கிற டைடல், நியோ டைடல் இது எல்லாமே இண்டஸ்ட்ரி மினிஸ்ட்ரிக்குள்ள போயிடுது, அதாவது TRB ராஜா அவர்களுடைய தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் இருக்கிறது. அதனால இது அசாதாரணமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் கடந்த 20 வருஷமா இங்கே இருக்கு. எனவே யாரிடம் நிதியும் அதிகாரமும் இருக்கிறதோ அவரிடம் கேட்டால் இதை செய்து கொடுப்பார் அப்படின்னு நான் கருதுறேன் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர், முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கேபினட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர் PTR இப்படி ஒரு ஓப்பன் பதிலை நேற்று சொன்னார். அவர் ஏற்கனவே நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது எப்போன்னா மார்ச் 25ஆம் தேதி. அப்போது அதிமுக உறுப்பினர் KP Munusamy ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு, அதாவது ஏற்கனவே எங்களுடைய ஓசூர் நகரத்துக்கு அறிவிக்கப்பட்ட அந்த IT city பற்றியான திட்டங்கள்லாம் என்னாச்சு என்று அவர் கேட்டார். அப்போது அன்றைக்கு மார்ச் 25ஆம் தேதி அப்போது ptr என்ன சொன்னார்னா, ஏற்கனவே அறிவித்த திட்டம் என்னாச்சு என்று உறுப்பினர் கேட்கிறார். காலம் மாற மாற சில சூழ்நிலைகள் நீடிக்கும், சிலது மாறும். நீர்வளத்துறை அமைச்சர் ஒரு முறை என்னிடம் அவையிலேயே இப்ப தியாகுவுக்கு இப்ப தெரியுதா நிதி எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு என்று கேட்டார். அதாவது ptr என்ன சொல்றாருன்னா, ptr நிதியமைச்சராக இருந்தபோது அவர் மற்ற அமைச்சர்களுக்கு மற்ற அமைச்சகங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு, ஒரு கரார் காட்டினார். அதை சுட்டிக்காட்டி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவரிடம் கேட்டாராம், இப்ப தெரியுதா தியாகு நிதி வாங்குறது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு. அதை சுட்டிக்காட்டி ஐடி துறைக்கு அன்றைக்கு 200 கோடி தான் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டது, இன்றைக்கு அது கூட இல்லை, 130 கோடி தான் எனக்கு பட்ஜெட்டு. என்ன மாறி இருக்குன்னா, அன்னைக்கு இந்த ஐடி துறையில் ஒதுக்கப்பட்ட நிதி சரியாக பயன்படுத்தப்பட்டு துறைக்கு வர வேண்டிய நிதியெல்லாம் சரியான நேரத்தில் வந்து செயல்பாட்டுக்கு எந்த தடையும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு என்ன சூழ்நிலை என்றால், அரசாங்கத்துக்கு எந்த அளவு நிதி நிலைமை தட்டுப்பாடாக இருக்கிறதோ அதே போலதான் என்னுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கு. நாங்கள் ஐடி நிறுவனங்களுக்கு மானியம் கொடுக்க வேண்டிய நிதி கூட எங்களுக்கு வந்து சேர்வதில்லை. இருக்கிற நிதியையும் பல தடைகளை தாண்டித்தான் செயல்படுத்த முடியும் என்ற சூழ்நிலையும் இருக்கிறது. எனவே என்னைக்கு இந்த நிதி நிலையெல்லாம் சீராகுதோ அன்னைக்கு உங்கள் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுறோம், உங்களுடைய கேள்விக்கான அந்த திட்டங்களை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம் என்று ptr March 25ஆம் தேதி சொன்னார். அப்போதும் இதே பிரச்சனை தான். அதாவது என்னுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டே 130 கோடி தான் என்று ஓப்பனாக போட்டு என்னால் முடியல என்று சொன்னார். அதே போல் நேற்றைக்கு ஏப்ரல் 21ஆம் தேதியும் எங்கள் நிதியும் எங்கே அதிகாரம் இருக்கோ அங்கே போய் கேளுங்க, என்னுடைய ஐடி துறைக்குள் வர வேண்டியதில் முக்கியமானதெல்லாம் டிஆர்பி ராஜாவுடைய இண்டஸ்ட்ரி மினிஸ்ட்ரிட்ட கீழே இருக்குது, அதனால அங்கே போய் கேளுங்க என்ற ரீதியில் தான் நேற்று அமைச்சர் ptr சட்டமன்றத்தில் பதில் சொன்னார். அமைச்சரின் இந்த பதில் சக அமைச்சர்களுக்கும் ஒரு விதமான சலிப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக முதலமைச்சரும் இந்த பதிலை அறிந்து ptr மீது வருத்தத்தில் இருந்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் டிஆர்பி ராஜா அவர்கள் மீது முதலமைச்சர் ஒரு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார். அடுத்தடுத்து அவருடைய அந்த இண்டஸ்ட்ரியல் மினிஸ்ட்ரியின் கீழே மிகப்பெரிய மாற்றங்களை அவர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்று முதலமைச்சர் டிஆர்பி ராஜா மீது பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார். இந்த நிலையில் அமைச்சர் ptr அளித்த பதிலில் டிஆர்பி ராஜாவையும் சற்று குத்துவது போல ஒரு தொனி இருந்திருக்கிறது. இது முதலமைச்சரை மேலும் வருத்தப்பட வைத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் இன்றைக்கு, நேற்று பேசினார், இன்றைக்கு அவருடைய தாத்தா pt Rajan அவர்களை பற்றிய வாழ்வே வரலாறு என்ற நூல் வெளியீட்டு விழா சென்னை சேப்பாக்கத்திலே இருக்கக்கூடிய கலைவாணர் அரங்கத்தில் தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு முதலமைச்சர் வருவாரா அல்லது ஒரு வாழ்த்து கடிதம் எழுதி அனுப்பிவிடுவாரா என்ற அளவுக்கு அவருடைய வருகையின் மீதான சந்தேகம் இன்றைக்கு சென்னை திமுகவிலே எதிரொலித்தது. இதை உணர்ந்து கொண்ட ptr இன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சரை சந்தித்து நேற்று பேசிய அந்த பேச்சை குறித்து வருத்தத்தையும் தெரிவித்துவிட்டு இந்த விழாவுக்கு நீங்கள் வந்துடணும் என்று சொல்லியிருக்கிறார். நான் கண்டிப்பாக வந்துடுறேன் என்று முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகுதான் கிட்டத்தட்ட 1000 இருக்கைகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த அரங்கத்திலே ptr என்னதான் முயற்சி பண்ணாலும் அவர் மதுரையிலிருந்து தான் அவருடைய ஆதரவாளர்களை அழைத்து கொண்டு வர வேண்டும். அப்படி அழைத்து கொண்டு வந்தாலும் அந்த அரங்கம் நிரம்ப வாய்ப்பில்லை. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வருகிறார், அந்த நிகழ்ச்சிக்கு வருகிறார் என்று உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர் சேகர் பாபு மற்றும் சிற்றரசு ஆகியோருக்கு இந்த மெசேஜ் கொடுக்கப்பட்டு அவர்கள் மூலமாக அந்த அரங்கம் இன்று மாலை நிரம்பியது என்று சொல்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழக வட்டாரத்தில். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் அந்த கூட்டத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது பிடிஆருக்கு தன்னுடைய அதிருப்தியை ஓப்பனாக அறிவுரையாக வழங்கியிருக்கிறார். அதாவது ptr அறிவார்ந்த வலிமையான வாதங்களை எடுத்து வைக்கக்கூடியவர், அவருடைய சொல்லாற்றல் அவருக்கு பலமாக இருக்க வேண்டுமே தவிர பலவீனமாக ஆகிவிடக்கூடாது. இதை நான் ஏன் சொல்றேன் என்பது அவருக்கும் தெரியும், நான் சொல்வதை அறிந்து அவர் நடந்து கொள்வார் என்பதும் எனக்கு தெரியும் என்று அந்த ஆற்றலையும் மெச்சி அதே நேரம் அதை எப்போது எங்கே எதை பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசுகிறீர்களே என்ற அந்த ஒரு ஊசியையும் அந்த பதிலிலே அழகாக வைத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
நம்ம பழனிவேல் தியாகராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர். நான் அவருக்கு கூற விரும்புவது, இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக இருக்கணுமே தவிர அவரோட பலவீனமாக ஆகிவிடக்கூடாது. இதுதான். இதை நான் ஏன் சொல்றேன்னா அது அவருக்கே தெரியும். நம்முடைய எதிரிகள் வெறும் வாயை மெல்லக்கூடிய வினோத ஆற்றல் பெற்றவங்க. அவங்களோட அவதூறுகளுக்கு உங்களுடைய சொல்லால் அது ஆவலாக அவலாக ஆகிவிடக்கூடாது என்பதை கழகத்தலைவராக மட்டுமல்ல, உங்க மேல் இருக்கக்கூடிய அக்கறை கொண்டவனாகவும் அறிவுரை வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். என் சொல்லை தட்டாத ptr என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன்.
இந்த நிலையில் பிடிஆரை மையமாக வைத்து இன்னொரு விவாதமும் திமுக மேலிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது என்னன்னு கேட்டால், ptr லோக்கல் பாலிடிக்ஸை விட டெல்லி பாலிடிக்ஸுக்கு தான் அதிகம் பொருத்தமானவர் என்ற ஒரு தோற்றம் எப்போதுமே அது எல்லாருக்குமே உண்டு. இந்த நிலையில் மார்ச் 25ஆம் தேதி சட்டமன்றத்தில் அப்படி போட்டு உடைத்தவர், அடுத்ததாக ஏப்ரல் 21ஆம் தேதியும் இப்படி சட்டமன்றத்தில் போட்டு உடைத்திருக்கிறார். அங்கே அவருடைய சொந்த ஊரான மதுரையில் ஏற்கனவே அவருக்கு அமைச்சர் மூர்த்தியோடு வாக்கியா தகராறு. இப்படி மாநில அரசியலில் அவருக்கு இருக்கிற அந்த பிடிப்பு, மாநில லோக்கல் அரசியலிலே அவருக்கு சில நெகிழ்ச்சித்தன்மை இல்லாமல் இருக்கிறது. அதனால அவரை வரக்கூடிய ராஜ்யசபா தேர்தல் மூலமாக அவரை டெல்லிக்கு அனுப்பினால் என்ன என்ற ஒரு விவாதமும் திமுக மேலிடத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடந்த யூனியனுடைய பொதுக்குழு கூட்டத்திலே ஒரு சில வார்த்தைகள் பேசினார். அதாவது ராஜ்யசபா வேட்பாளர் பட்டியலில் என் பெயர் இல்லை என்றால் கூட கூட்டணி குறித்தோ திமுக குறித்தோ இங்கே இருக்கிற நம்முடைய நிர்வாகிகள் எந்த விதமான தாக்குதலையும் சமூக தளங்களிலோ பொதுவெளியிலோ வைக்கக்கூடாது, இதை நீங்கள் சத்திய பிரமாணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வைகோ ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்.
எனவே ஒரு மாசத்துக்குள்ள அறிவிப்பு வரும்போது திரும்பவும் தேர்ந்தெடுக்கிற பட்டியலில் என் பெயர் ஒருவேளை இல்லாவிட்டாலும் எந்த பதிவும் திமுகவை தாக்கியோ முதலமைச்சரை விமர்சித்தோ மறைமுகமாகவோ செய்யக்கூடாது என்பதை சத்தியப்பிரமாணமாக நீங்கள் மனதிற்குள்ளே உறுதிப்படுத்திக் கொண்டுதான் நீங்கள் போக வேண்டும்.
அப்படி என்றால் வைகோவுக்கு ராஜ்யசபா சீட்டு உறுதியாக இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் அதிகரிக்கிறது. இந்த நிலையில்தான் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 முதல் 9 மாதங்கள் தான் இருக்கின்றன. அதனால PTR நம்ம டெல்லிக்கு பேக் பண்ணிட்டா என்ன, ராஜ்யசபாவுக்கு அவரை அனுப்பிவிட்டால் அகில இந்திய அளவில் ஏற்கனவே இப்போ இந்த டீலிமிட்டேஷன் பற்றியும் நம்முடைய மாநில உரிமைகள் பற்றியும் ஆங்கில சேனல்களில் PTR மிக சிறந்த விவாதங்களை முன்னெடுத்து வருகிறார். நமது மாநிலத்தின் முக்கியமான அந்த உரிமை குரலை ஆங்கிலத்திலே மிக எளிதாக வட இந்தியர்களும் புரிந்து கொள்ளும் வகையிலே மிக நுணுக்கமான வாதங்களை வைத்து வருகிறார். இப்படிப்பட்டவரை ஏன்னா அவருக்கே பிடிக்காம அவருக்கும் சில அலர்ஜியோட இங்கேயே வச்சிருக்கணும், அவர் டெல்லிக்கு அனுப்பிவிடலாமே என்ற ஒரு விவாதம் தான் இப்போது திமுக மேலிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அடுத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அப்புறம் மேலிட பொறுப்பாளர்கள் கூட்டம் இன்று காலை ஆரம்பித்து மாலை வரை நடந்திருக்கிறது. இதில் கட்சியின் பல்வேறு அந்த கட்சி மறுசீரமைப்பு உள்ளிட்ட விஷயங்கள் விவாதிக்கப்பட்டன. அதில் முக்கியமான என்னென்றால் கூட்டணி பற்றி thirumavalavan என்ன சொன்னார் என்பதுதான். ஏனென்றால் ஏற்கனவே நேற்று முன்தினம் அவர் வெளியிட்ட வீடியோவில் நாம் என்ன திமுகவை மட்டும்தான் நம்பி கிடக்கிறோமா, திமுகவை நத்தி கிடக்கிறோமா அப்படின்லாம் சொல்லி பல பேர் பேசுகிறாங்க. நம்ம அப்படி இல்லை, நமக்கும் சில வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற ரீதியில் பேசியிருந்தார். அதற்குண்டான பின்னணி குறித்து கூட நாம் ஏற்கனவே விவாதித்திருந்தோம். இந்த நிலையில் இன்றைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூட்டணி என்பது இப்போது வரைக்கும் நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் இருக்கிறோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கூட்டணி பற்றிய அந்த விவாதங்களில் நீங்கள் பங்கேற்கும் போது தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீர்கள். அதே போல சமூக தளங்களில் கூட்டணி பற்றி எந்த பதிவும் இடாதீர்கள். அப்படி ஏதாவது நான் பார்த்தா மிக கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் என்று கட்சி நிர்வாகிகளை thirumavalavan எச்சரித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இது ஒன்று. அடுத்தது ஏப்ரல் 20ஆம் தேதி மதிமுகவுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கும் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவுக்கும் இடையில் ஏற்பட்ட உரசலுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ அந்த நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டி இருவரையும் கட்டிப்பிடிக்க வைத்து சமாதானப்படுத்தி விட்டார் என்பதையெல்லாம் பார்த்தோம். ஆனால் இந்த சமாதானம் நீடிக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. என்ன என்று கேட்டால், அந்த நிர்வாக குழு கூட்டத்திலே ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை பத்திரிகையாளர் சந்திப்பு முடியும் வரை துரை வைகோவின் முகத்தில் ஒரு வரவழைக்கப்பட்ட சிரிப்பு கூட இல்லை. நம்ம ஒரு மோதல் போக்கால இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. அந்த மோதல் போக்குக்கு ஒரு முடிவுரை நம்முடைய தலைவர் எழுதிவிட்டார். அந்த நிலையில் ஒரு செயற்கையாகவாவது ஒரு சிரிப்போம் என்று கூட துரை வைகோ சிரிக்கவில்லை. ஏனென்றால் அவருக்கு இந்த சமாதான விஷயத்திலே எந்த விதமான உடன்பாடும் இல்லை என்றுதான் அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு வலு சேர்க்கும் வகையில் சில விஷயங்களையும் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஏப்ரல் 20ஆம் தேதி நடந்த அந்த நிர்வாக குழு கூட்டம் பற்றியோ, கட்சியின் தலைவர், அதாவது துரை வைகோவுடைய பாஷையிலேயே சொல்ல போனால் கட்சியின் தலைவர் மற்றும் தந்தை திரு வைகோ அவர்கள் செய்து வைத்த அந்த சமாதான ஒப்பந்தம், அந்த சமாதான நிகழ்ச்சி பற்றி அவருடைய சமூக வலைத்தள பக்கங்களில் எந்த பதிவையும் அவர் இடவில்லை. ஏப்ரல் 19 தான் வெளியிட்ட ராஜினாமா கடிதத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். ஏப்ரல் 20 அவர் நிர்வாக குழு கூட்டத்தில் கலந்து கொண்டதோ, அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பற்றியோ எந்த விதமான பதிவும் அவர் இடவில்லை. அதே நேரம் அடுத்த நாள் ஏப்ரல் 21 அமைச்சர் சேகர்பாபுவுடன் சந்திப்பு, முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தது, இதையெல்லாம் வழக்கமான மீண்டும் திரும்பியது போல, இயல்பு வாழ்க்கைக்கு மீண்டும் வந்தது போல இந்த விஷயங்களெல்லாம் அவர் பதிவிட்டிருக்கிறார். அப்படி என்றால் துரை வைகோவின் சோசியல் மீடியாவில் ஏப்ரல் 20ஆம் தேதியை மட்டும் காணவில்லை. ஏனென்றால் அன்று நடந்த நிகழ்வில் அவருக்கு முழுமையான உடன்பாடு இல்லை என்று சொல்கிறார்கள் அவருக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். வருகிற ஜூன் மாதம் மதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் துரை வைகோவின் புதிய அவதாரத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் என்றும் ஒரு இக்கு வைத்து அவர்கள் சொல்கிறார்கள். என்ன அவதாரம் என்று பார்ப்போம். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.